Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு Summer drink எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதுக்கு நீங்கள் புதுசாக எந்த பொருளும் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. குழந்தைங்கள்லேருந்தே பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி கோதுமை ரவையில் தாங்க இதை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கோங்க. கோதுமை ரவைக்கு பதிலாக நீங்கள் நார்மல் ரவை கூட சேர்த்துக்கலாம். கூடவே தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தூசு இல்லாமல் ஒரு ரெண்டு தடவை இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. நல்லா கழுவினதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கோதுமை ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், நம்ம சேர்த்த கோதுமை ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. அந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியோட இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வந்து கோதுமை ரவையாக யூஸ் பண்ணாமல் அதிலிருந்து பால் எடுத்து தாங்க யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த பால் எல்லாம் இறங்கிட்டு அந்த சக்கை மட்டும் மேலே நிற்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு அந்த ரவை பால் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வேக வச்சு எடுக்க போகிறோங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு பால் நல்லா பொங்கி வர வரைக்கும் இதை காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பால் நல்லா பொங்கி வருது இல்லைங்களா, இது வரைக்கும் காய்ச்சினா போதும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா ரவை பால், அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. கைவிட்டிங்க அப்படின்னா கட்டி விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த ரவை பால் வந்து அந்த பாலோட நல்லா ஒன்று சேர்ந்து வெந்து நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த ரவை ஓரளவுக்கு நல்லா வெந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னுமுமே நல்லா திக்காக வரணுங்க. அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. நல்லா க்ரீமியான ஒரு டெக்ஸ்சருக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து திக்காகி வந்ததுக்கப்புறமா இது நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே வைங்க, நல்லா ஆறி வரட்டும். பாருங்கள், முழுமையாக ஆறி வந்திருக்கு. எந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்குன்னு பாருங்கள். ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்குது இல்லைங்களா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரைக்கும்போது நமக்கு சரியாயிடும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருங்க.
இது கூடவே உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் நான் வந்து ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கலருக்காக பீட்ரூட் இருந்துச்சுன்னா அதை கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நல்லா ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு சில்லுன்னு இருக்கிற பால் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக காய்ச்சின பால் தாங்க சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக நான் சப்ஜா விதைகளை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. திக்னஸ் வந்து உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பால் இல்லைனா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்துருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை மிதமான இனிப்பில் தான் இருக்கும். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரையை அதிகப்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரவை rose milk ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.